வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருச்சியில் யானை தந்தம் கடத்தப்படுவதாக மத்திய வன உயிரின குற்றங்கள் கட்டுப்பாடு பிரிவுக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து உதவி வன பாதுகாவலர் சரவணகுமார் தலைமையிலான வனத்துறையினர் ஸ்ரீரங்கம் பகுதியில் ரெய்டு நடத்தினர். அதே பகுதியைச் சேர்ந்த ஸ்ரீதர் என்பவர் தனது வீட்டில் 2.9 கிலோ யானை தந்தம் மற்றும் மான் தோல் ஆகியவை பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதை கண்டுபிடித்து பறிமுதல் செய்தனர். இவ்வழக்கில் ஸ்ரீதர் மற்றும் கூட்டாளிகள் வெங்கட சுப்பிரமணியன், முரளி, பாண்டுரங்கன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். பிரதமராக பதவியேற்ற பின் மோடி முதல் முறையாக வரும் 20ஆம் தேதி சென்னை வருகிறார். மதுரை, பெங்களூரு, சென்னை, நாகர்கோவில் வழித்தடங்களில் புதிய வந்தே பாரத் ரயில்களை சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் தொடங்கி வைக்கிறார். புதிய ரயில்கள் தவிர Melapalayam, Tirunelveli, Aralvaimozhi, Nagercoil, Nagercoil town junction, Kanyakumari புதிய இரட்டை ரயில் பாதையையும் நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். மதுரை, பெங்களூரு செல்லும் வந்தே பாரத் ரயில் திண்டுக்கல், திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், ஓசூர் வழியாக இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இந்த புதிய வந்தே பாரத் மூலம் திருச்சி பயணிகளும் விரைவாக பெங்களூரு செல்ல முடியும். பிரதமர் மோடி துவக்கி வைப்பதன் மூலம் மதுரைக்கு ஒரே நேரத்தில் 2 வந்தே பாரத் ரயில்கள் கிடைக்கின்றன. மதுரையிலிருந்து பெங்களூரு செல்ல ரயில் பயணிகள் காத்திருப்பு பட்டியல் 400க்கும் மேல் உயர்ந்து வருகிறது. தற்போது இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில் பயணிகளுக்கு வசதியாக அமையும். மதுரை பெங்களூருவுக்கு இடையே வர்த்தக தொழில் தொடர்பு அதிகரிக்கும் என தெற்கு ரயில்வே அதிகாரிகள் கூறினர். புதுச்சேரி பஸ் நிலையம் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ரூபாய் 138 கோடி செலவில் புதுப்பிக்கப்படுகிறது. இதற்கான கட்டுமான பணிகள் விரைவில் நடைபெறவுள்ளது. இதனையொட்டி புதுச்சேரி பஸ் நிலையம் தற்காலிகமாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. பழைய பஸ் நிலைய பணி முடியும் வரை கடலூர் புதுச்சேரி சாலையில் உள்ள AFT மைதானத்தில் தற்காலிக பஸ் நிலையம் இயங்கும் என நகராட்சி அறிவித்துள்ளது. அதன்படி இன்று காலை 6 மணி முதல் தற்காலிக பேருந்து நிலையம் AFT மைதானத்தில் செயல்பட துவங்கியது. தற்காலிக பஸ் நிலையத்தில் ஆட்டோ டெம்போக்கள் நிறுத்த தனி இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. பயணிகளுக்கு குடிநீர் வசதியும் கழிவறை வசதியும் செய்யப்பட்டுள்ளன. பஸ் நிலையத்தை அதிகாரிகள் பார்வையிட்டனர். கடைகள் வைப்பதற்கான இடம் ஓரிரு நாளில் ஒதுக்கப்படும் என நகராட்சி ஆணையர் கந்தசாமி தெரிவித்தார்.
ஜூன் 16, 2024 பேருந்து நிலையம் வந்து தற்காலிகமாக புதுச்சேரியில் உள்ள AFT மைதானத்தில் இடம்பெயர்ந்திருக்கு. பேருந்து நிலையம் இருக்கின்ற பேருந்து நிலையம் வந்து ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக வந்து இம்ப்ரவைசேஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை இன்னும் ஒரு 3 மாதத்துக்குள்ளே முடிச்சிடுவாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் தற்காலிகமான பேருந்து நிலையம் வந்து AFT மைதானத்தில் இயங்கும். இங்கே வந்து இந்த தற்காலிகமான இடங்கள்ல வந்து நம்ம அனைத்து வசதிகளும் செய்து கொடுத்துருக்குறோம்.
வெவ்வேறு ஊர்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகளுக்கு வந்து எங்கெங்கே நிற்கணுன்றதெல்லாம் எழுதி கொடுத்துருக்குறோம். பிறகு கழிப்பறை வசதிகள் தனியாக இருக்குது. தண்ணீர் வசதிகள் வந்து 3 இடத்துல நம்ம வந்து RO unit போட்டிருக்கிறோம். அது இல்லாமல் வந்து ரிசர்வேஷன் கவுண்டர்ஸ்க்கும் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். போலீஸ் அவுட் போஸ்ட் இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ எங்களோட வேண்டுகோள் வந்து பொதுமக்கள் வந்து இந்த தற்காலிக பேருந்து நிலையத்தை கொஞ்சம் பயன்படுத்துமாறு கேட்டுக்கிறோம். இது தற்காலிகம்ன்றனால சில அசௌகரியங்கள் இருக்க தான் செய்யும். என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து பூர்த்தி செஞ்சு கொடுக்கறதுக்கு நகராட்சி நிர்வாகம் தயாராக இருக்கிறது.
எவ்வளோ பேருந்து நிற்கலாம்? வழியிலே அங்கங்கே நிறுத்தி ஏற்றுறது மேலே அந்த
இங்கே அங்கே ஏற்கனவே இயங்கிட்டு இருந்த பேருந்து நிலையத்தை விட இது வந்து பெரிய பேருந்து நிலையம், நிறைய இடம் இருக்குது. அதனால வெளியில வந்து ஏற்றி இறக்கணுன்றது தேவையில்லை. எல்லாரும் இங்கே வர சொல்லியிருக்கிறோம். காவல்துறை மூலமா நம்ம வந்து அதையும் வந்து முறைப்படுத்துறதுக்கான நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆம்னி பேருந்துகள்லாம் எங்கே?
ஆம்னி வந்து இப்போதைக்கு அவங்க அங்கேயே தான் இருப்பாங்க. ஏன்னா நைட்ல தான் அவங்க வராங்க. நைட்ல வெவ்வேறு அலுவலகங்கள் வச்சிருக்கிறாங்க, அங்கதான் இருக்குது. அதை வந்து அங்கேயே இருந்து எடுத்துக்கலாம். புதுசா பேருந்து நிலையம் முடிக்கிறப்ப அவங்களுக்கு அங்கேயே இடம் ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். அங்கே அவங்க வர மாதிரி பார்த்து.
தென்காசி மதீனா நகர் மஸ்ஜிதுர் ரஹ்மான் ஜும்மா பள்ளிவாசல் சார்பாக பக்ரீத் பெருநாள் சிறப்பு தொழுகை முஸ்தபியா நடுநிலைப் பள்ளி திடலில் நடைபெற்றது. பள்ளியின் இமாம் அயூப் அலி பைஜி சிறப்பு தொழுகை நடத்தி சொற்பொழிவாற்றினார். தொழுகை முடிந்த பின் ஏழைகளுக்கு இலவச இறைச்சி வழங்கப்பட்டது. முஸ்லிம்கள் ஒருவரை ஒருவர் கட்டி தழுவி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். சென்னை நேஷனல் தொழில்நுட்ப கல்லூரியில் தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இக்கல்லூரியைச் சேர்ந்த 35க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பள்ளி சுற்றுலாவாக புதுச்சேரி வந்தனர். வில்லியனூரில் உள்ள டெரகோட்டா பொம்மை செய்யும் பயிற்சி மையத்தில் பயிற்சி மேற்கொண்டனர். மாணவர்களுக்கு பத்மஸ்ரீ விருது பெற்ற டெரகோட்டா கலைஞர் முனுசாமி பொம்மைகள் செய்ய பயிற்சி அளித்தார். மாணவ மாணவிகள் பொம்மைகளை செய்து மகிழ்ந்தனர்.
சென்னை அக்சசரிஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து 35 குழந்தைங்க வந்திருக்காங்க. இவங்க வந்து தேர்ட் இயர் படிக்கிறவங்க. எவரி இயர் வந்து இவங்க படித்தாலும் இந்த மூணாவது வருஷம் வந்து இன்டர்ன்ஷிப் மாதிரி ஒரு 10 நாள் வந்து இவங்க ஒரு சாம்பிள் வந்து ப்ரோட்டோடைப்பை உருவாக்கி அதை எடுத்து போய் அவங்க சப்மிட் பண்ணோம். அது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா டெரக்கோட்டா அண்ட் திருக்கனூர் பெப்பர் மிஷ் வந்து இது பண்ணியிருக்காங்க. இந்த திருக்கனூர் பெப்பர் மிஷ்க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எப்படி இந்த ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கிற களிமண் எடுத்து அதில் கிளே மாடலிங் பண்ணி அதை மோல்டிங் பண்ணி அதில் வந்து stone powder and paper powder இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம கிழங்கு மாவு பசைகிற பசை கிண்டி அதில் துருசெல்லாம் கலந்து அதில் மோல்டிங் எப்படி செய்கிறது எல்லாமே இவங்க வந்துக்கிறாங்க. அதேமாதிரி வில்லியனூர் டெரக்கோட்டா வந்து அதுவும் ஜியாகிரபிக்கல் இண்டிகேஷன் கிராஃப்ட், அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஆத்தங்கரை ஓரத்தில் எப்படி மண் எடுக்கிறாங்க இது எல்லாத்தையும் அவங்க ஆய்வு பண்ணி இன்றைக்கி மார்க்கெட்டிங் பற்றி அவங்க சொல்லணும். இந்த வந்து எப்படி எங்களுக்கு வந்து ஐடியாலாம் கொடுப்பாங்க, இது இப்படிலாம் செஞ்சால் நல்லாயிருக்கும், இது பேக்கிங் இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், உடையாமல் எப்படி கொண்டு போக முடியும், அதுமாதிரி ஆர்டிசான்கிட்ட என்னென்னலாம் பிரச்சனைகள் இருக்குது, ஆர்டிசான் என்னென்னலாம் நடைமுறை சிக்கல் இருக்குது, அதை எல்லாத்தையும் கண்டு உணர்ந்து இவங்க வந்து வந்து ரிப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த மூணாவது வருஷத்தினுடைய படிப்பை வந்து இந்த ஆர்டிசானை கண்டு இந்த போக்கான அந்த விஷயத்தை வந்து இது பண்ணோம். இந்த வருஷம் வந்து இந்த மூணாவது வருஷம் அந்த இவங்க வந்து ஒரு எவரி 3 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த பேட்ச் வருவாங்க. ஃபர்ஸ்ட் வருஷம் வருஷம் வந்திருந்தாங்க, இப்போ அது மாதிரி இருக்கு. இந்த பயிற்சி வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். இங்கே வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 10 நாள் இது ட்ரைனிங் ப்ரோக்ராம். அது இந்த 10 நாள் வந்து கைவினை கலைஞர்களோட இருந்து அவங்க குரு சிஷ்யா பரம்பரை மாதிரி இது ஒரு 10 நாள் இருந்து அவங்க கற்றுக்கணும். டிசைன் டெவலப்மெண்ட்டு அவங்க ஆல்ரெடி அவங்க படிச்சுட்டு இருந்தாலும் நம்ம ஃபோக்கான விஷயத்தெல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு வந்து அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ வந்து அவங்க ஆல்ரெடி வந்த குழந்தைங்க எல்லாருமே வந்து மண்ணை டச் பண்ணணுன்றதுக்காக இன்னைக்கு 6ஆம் நாள் ட்ரைனிங்கில் வந்து அவங்க களிமண்லாம் கொடுத்து அவங்களே ஒரு புரோட்டோடைப்பை உருவாக்க வச்சிருக்கிறோம். அதுதான் அவங்களுக்கு வந்து இதாக இருக்கு. ஏன்னா அவங்க சொந்தமாக வடிவமைச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் ஒரு இது வந்திருக்கு, தைரியம் வந்திருக்கும். அதனால இன்னைக்கு ஒரு 7 வெரைட்டிஸ் கற்றுக் கொடுத்தோம். வந்து விநாயகர், பானை எப்படி பண்ணுறது, வாத்து எப்படி பண்ணுறது, குதிரை எப்படி பண்ணுறது, யானை எப்படி பண்ணுறது எல்லாம் நம்ம செய்து.
சென்னையில் இப்போ நாங்கள் தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கோம். So government of craft and textile ministry வந்து ஒரு 10 day craft documentation workshop மாதிரி எங்களுக்கு வைக்கிறாங்க. ஸோ அந்த இதில் நாங்கள் டிசைன் டிபார்ட்மெண்ட்ல இந்த தடவை டெரகோட்டா, வில்லியனூர் டெரகோட்டா அண்ட் திருக்கனூர் கற்றுக்க வந்திருக்கோம். ஸோ முனுசாமி ஐயா பத்மஸ்ரீ வாங்கியிருக்கிற முனுசாமி ஐயா கிட்ட தான் நாங்கள் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கோம் இப்போ. ஸோ இப்போ ஒரு 15 அடி குதிரை, ஐயனார் குதிரையிலேருந்து ஒரு சின்ன மினியேச்சர் கணேஷா சிலை வரைக்கும் இன்னைக்கு எல்லாமே அவர் பண்ணி காமிச்சாரு. ஸோ இது வரைக்கும் களிமண்ல பெருசா தொட்டு நிறைய வேலை செஞ்சதே இல்லாத, வேலை செய்யாம இருந்த நிறைய பேர் வந்து இங்க வந்து ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா நாங்களே அந்த மணல் மிதிச்சு அதை ரா ஸ்டேஜ்ல இருந்து எடுத்துட்டு போறதுல இருந்து ஒரு பெரிய சிலை செய்யறதுக்கு எவ்வளவு நேரம் செலவாகும், எவ்வளவு அதுக்குள்ள போடுறாங்க, அதுக்கே அந்த ஒரு வேல்யூ இருக்கு. லைவா நாங்க பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஸ்வான்ல இருந்து புள்ளியார் சிலை அந்த மாதிரி நிறைய பண்ணி அண்ட் 15 அடி ஐயனார் ஹார்ஸ் கூட நாங்க அதுக்கு கிட்ட ஏறி அது அவரோட சேர்ந்து அவரோட இணைஞ்சு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் என்ன செஞ்சீங்க?
நான் வந்து ஒரு சின்ன குத்து விளக்கு மாதிரி செஞ்சேன். ஸோ அது வந்து அதுக்கே ஒரு ரொம்ப பேசிக்கான ப்ராசஸ்ல எப்படி அதை மணலை நல்லா நீவி எப்படி பண்ணணுங்கிறத வந்து அவர் இத்தனை நாளா பார்த்த ஒரு 6 நாள்ல நாங்க கத்துக்கிட்ட விஷயத்த வச்சு நாங்க வந்து ஒரு இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். அதுல நான் ஒரு குத்து விளக்கு.
எப்படி பார்க்குறீங்க? சரிடா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. I think இவ்வளோ ஒரு இந்த ஒரு லைஃப் நாங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணதே இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ சிட்டிலேயே வளர்ந்த பிள்ளைங்க நாங்கள் நிறைய பேர். ஸோ இங்கே ஒரு கீழே உட்காந்து சாப்பிட்றதுலேருந்து அவரோட சேர்ந்து வேலை செய்யறதுலேருந்து அந்த வேர்வை சிந்தி நிறைய புதுசாக கற்றுக்கிறதுல எங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு லைஃப் எக்ஸ்ப்ளோர் பண்ண மாதிரி இருக்கு. ஸோ இது கண்டிப்பாக ஒரு மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ். கண்டிப்பா இப்போ நிறைய சஸ்டைனபிள் ப்ராக்டிசஸ்ன்னு சொல்றாங்க. ஸோ நிறைய பழைய கால இதெல்லாம் திருப்பி கொண்டு வந்து எப்படி பண்ணணுங்கிறத நிறைய பேருக்கு அவேர்னஸ் ஒர்க் ஷாப் மாதிரி முனுசாமி ஐயாவே நிறைய இடத்துக்கு வந்து எங்க காலேஜுக்கே வந்து அவர் கிளாஸ்லாம் எடுத்திருக்காரு. ஸோ இதை போய் நாங்களும் எங்க ஜூனியர்ஸ்டையோ சுத்தி இருக்கிற எங்க ஃப்ரெண்ட்ஸ்டையோ சொன்னா கண்டிப்பா வந்து அவங்களுக்கும் ஒரு பாரம்பரியத்தை திரும்பி நாங்க கொண்டு வர மாதிரி இருக்கும். ஸோ கலைக்கு திரும்பி ஒரு நாங்க திருப்பி கொடுக்குற ஒரு விஷயமா இருக்கும்.
நான் ரொம்ப
എൻ്റെ പേര് ഹിമ. ഞങ്ങളിപ്പോ ആക്സസറി ഡിസൈനിലാണ് പഠിക്കണത്. സോ ഞങ്ങൾ ഇവിടെ വന്നത് ക്രാഫ്റ്റ് റിസർച്ച് ഡോക്യുമെന്റേഷന് വേണ്ടിയിട്ടാണ്. ഇവിടെ ഞങ്ങൾ വന്നിട്ട് ലൈക്ക് എല്ലാ ആർട്ടിസൻസിന്റെയും അവരുടെ ക്രാഫ്റ്റിനെ കുറിച്ച് പഠിച്ച് അതിനെക്കുറിച്ച് ഡോക്യുമെന്റ് ചെയ്യാൻ വേണ്ടിയിട്ടാണ് വന്നത്. ഇന്ന് ഞങ്ങൾ മുനുസ്വാമി അയ്യയുടെ ഇവിടെ ക്ലസ്റ്ററിലേക്കാണ് വന്നത്. അവർ ലൈക്ക് ടെറാക്കോട്ട ക്ലേ മോഡലിംഗ് ആണ് ചെയ്യുന്നത്. സോ ഞങ്ങൾക്ക് ഇന്ന് വർക്ക്ഷോപ്പ് എടുത്തന്നു മിനിയേച്ചർ മോഡൽ ഉണ്ടാക്കാൻ. സാറ് ലൈക്ക് ഒരു 5-6 മോഡലിന്റെ അടുത്ത് ചെയ്ത് പിന്നെ ഞങ്ങളുടെ അടുത്ത് അത് ഡെമോൺസ്ട്രേറ്റ് ചെയ്യാൻ പറഞ്ഞു. പിന്നെ ഞങ്ങളൊരു ഹാഫ് ആൻ അവർ ഒരു മണിക്കൂറിനുള്ളിൽ ഞങ്ങളുടേതായ രീതിക്ക് ഞങ്ങൾ മോഡൽ ഉണ്ടാക്കി കൊടുത്തു. പിന്നെ ഇവിടെ വന്നപ്പോ ഞങ്ങൾക്ക് എങ്ങനെ പല ടൈപ്പ് ഓഫ് ടെക്നിക്സും പിന്നെ ഓരോ ക്രാഫ്റ്റിനെ കുറിച്ചും പഠിക്കാൻ കഴിഞ്ഞു. പിന്നെ കുറെ ആർട്ടിസൻസിനെ കുറിച്ച് കുറെ കാര്യങ്ങളും അറിയാൻ പറ്റി. ഞങ്ങൾക്ക് ഇവിടെ വന്നിട്ട് സാറ് ഒരു സ്വാൻ ഉണ്ടാക്കാൻ, പിന്നെ ഒരു കുതിര, പിന്നെ രണ്ട് വിനായകരുടെ രൂപം, പിന്നെ മുഖമൊക്കെ എങ്ങനെ ഉണ്ടാക്കണ്ടെന്ന് പറഞ്ഞു തന്നു. അത് വെച്ചിട്ട് ഞങ്ങളെല്ലാരും ഒരു മുഖം, പിന്നെ ഒരു താമര പൂവ്, പിന്നെ വിനായകർ, അങ്ങനത്തെ ഓരോ വിഗ്രഹങ്ങളൊക്കെ ഉണ്ടാക്കി ഇവിടെ ഞങ്ങള് അത് വെച്ചു. ഞങ്ങൾക്ക് ഇത് ഒരു പ്രാക്ടീസ് ആയിട്ടും നല്ല ഹെൽപ്ഫുള്ളുമായിരുന്നു ഇതൊക്കെ. ഈ ഞങ്ങൾക്ക് നല്ലൊരു ഫീൽ ഉണ്ടായിരുന്നു. ആ മണ്ണ് യൂസ് ചെയ്യുമ്പോ നല്ലൊരു ഡിഫറെന്റ് ഫീൽ ഉണ്ടായിരുന്നു. പിന്നെ നല്ല ഉള്ളിൻ്റെ ഉള്ളില് ഭയങ്കര ഹാപ്പി ആയിട്ട് ഫീൽ ആയി. ഇങ്ങനെ നമ്മൾ നമ്മളുടെ കൈ കൊണ്ട് ഇങ്ങനെ ഓരോന്ന് ഉണ്ടാക്കുമ്പോ നല്ല രസം ഉണ്ടായിരുന്നു അത് ചെയ്യാൻ. ആക്ച്വൽ ഇന്ത്യൻ കൾച്ചറിൽ ഇരിക്കുന്ന രീതിയിൽ ഞങ്ങൾ പഠിക്കാൻ പറ്റി. ഇതേ പുറത്ത് പോവാണെങ്കിൽ ഭയങ്കര വെസ്റ്റേണൈസ്ഡ് ആയിട്ടേ പറഞ്ഞു തരുള്ളൂ. പക്ഷെ ഇവിടെ ആർട്ടിസൻസ് വന്നിട്ട് ഭയങ്കര ട്രഡീഷണൽ വേയില് അവരുടെ ടെക്നിക്സും ഒക്കെ ഇംപ്ലിമെന്റ് ചെയ്ത് പറഞ്ഞു തന്നു. ഡിസഡ്വാൻറ്റേജ് എന്താന്ന് വെച്ചാൽ ഇവർക്ക് ഇപ്പോ ഈ ഇവർക്ക് ഇവരധികം ഇവർക്ക് ആരും ഇവരെ കുറിച്ച് അറിയുന്നില്ല. ആർട്ടിസൻസിനെ കുറിച്ചും അവരുടെ ലൈക്ക് ടാലൻസിനെ കുറിച്ചും പുറത്തിരിക്കുന്ന ഒരാൾക്കാർക്ക് ഇത് അധികം അറിയുന്നില്ല. ഇപ്പൊ ഞങ്ങള് ഒരു ഡിസൈൻ കോളേജിൽ പഠിക്കണത് കൊണ്ടാണ് ഞങ്ങൾക്ക് ലൈക്ക് ഈ ആർട്ടിസൻസിനെ കുറിച്ചും പിന്നെ അവരുടെ ഈ കഴിവിനെ കുറിച്ചും ഒക്കെ അറിയാൻ വന്നത്. പിന്നെ ഇവർക്കിപ്പോ ഈ പ്രോഡക്ട്സ് ഉണ്ടാക്കുമ്പോഴും ഒക്കെ പാക്കിങ്ങും പിന്നെ എക്സ്പോർട്ടിങ്ങും എല്ലാ കാര്യത്തിലൊക്കെ ഇവർക്ക് അതിൻ്റെതായ ബുദ്ധിമുട്ടും ഒക്കെ ഉണ്ടാവും. Then ഇവരുടെ ആർട്ടും ഒക്കെ കുറച്ചും കൂടി നല്ല ലാർജ് സ്കെയിലായിട്ട് എല്ലാവർക്കും അറിഞ്ഞാൽ നന്നായിട്ടുണ്ടാവും എന്ന്.
தஞ்சாவூர் சுற்றுலா வளர்ச்சிக் குழுமம் சார்பில் தஞ்சாவூர் கைவினைப் பொருட்கள் செய்முறை விளக்க நிகழ்ச்சி அருங்காட்சியக வளாகத்தில் நடந்தது. இதில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் புகழ்பெற்ற கைவினைப் பொருட்களில் ஒன்றான தஞ்சாவூர் சந்தனமாலை செய்வது குறித்த பயிற்சி நடைபெற்றது. பயிற்சியை தஞ்சாவூர் சந்தனமாலை கலைஞர் செல்வராசு நடத்தினார். இப்பயிற்சி முகாமில் சிறியவர் முதல் பெரியவர் வரை 35க்கும் மேற்பட்டவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் தஞ்சாவூர் சுற்றுலா வளர்ச்சி ஒருங்கிணைப்பாளர் முத்துக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் வீதிக்கு வீதி பார் மற்றும் சாராய கடைகள் உள்ளன. இந்நிலையில் NR Congress பாஜக கூட்டணி ஆட்சி புதுச்சேரியில் அமைந்தவுடன் சுற்றுலா வளர்ச்சி என்ற பெயரில் ரெஸ்டோ பார்கள் திறக்க அனுமதி கொடுக்கப்பட்டது. இதனால் குடியிருப்புகளுக்கு மத்தியில் பல பார்கள் திறக்கப்பட்டன. இந்நிலையில் பாஜ அமைச்சர் சரவணன்குமார் கவர்னர் ராதாகிருஷ்ணனை சந்தித்து தனது தொகுதியான ஊசுடு தொகுதியில் உள்ள ரெஸ்டோ பார்களை மூட வலியுறுத்தினார். பாஜ அமைச்சரின் இந்த திடீர் முடிவால் புதுச்சேரி அரசியலில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மதுரையில் ஃபார்வர்டு பிளாக் மாநில பொதுச் செயலாளர் கதிரவன் இல்ல விழாவில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கலந்து கொண்டார்.
ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி, பணபலம் படைபலத்தை பயன்படுத்தி அதிகமான பரிசு பொருட்களை கொடுத்து அந்த தேர்தலை தில்லுமுள்ளு செய்து தேர்தல் நடைபெற்று முடிந்தது. அப்படிப்பட்ட சுதந்திரமாக நடைபெறாது என்று கருதிதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் போட்டியிடல. நடந்து முடிந்த நாடாளுமன்றம், விழுப்புரம் நாடாளுமன்றம், இந்த விக்கிரவாண்டி தொகுதி விழுப்புரம் நாடாளுமன்றத்தில் வருது. 6000 ஓட்டு தான் குறைவு. இப்பவே என்ன ஓட்டு வருதுன்னு தெரியும். மறுபடியும் எதுக்கு போட்டிடுவானே? போட்டிக்கிட்டா அவர் விடவே போறாங்க. இன்னைக்கு எல்லா ஆட்சி அதிகார பலத்தையும் பயன்படுத்துவாங்க, பணத்தை வாரி இறைப்பாங்க, அதோட பரிசு பொருள் அள்ளி கொடுப்பாங்க. எல்லா அமைச்சர்களும் பூத் வாரியா பிரிச்சு இன்றைக்கு பணமழை பொழியும், ஜனநாயக படுகொலை நடைபெறும். சுதந்திரமா மக்கள் வாக்களிக்க முடியாது. ஆகவேதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலிலே புறக்கணிக்கப்படும், வேற ஒன்றும் இல்லை.
மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே உள்ள தென்கரை கிராமத்தில் பிறந்து தமிழ் திரைப்பட உலகில் வெற்றி கொடி நாட்டியவர் TR Mahalingam. அவரது நூற்றாண்டு விழா அவரது இல்லத்தில் இன்று கொண்டாடப்பட்டது. விழாவையொட்டி மகாலிங்கத்தின் திருவுருவ சிலை திறக்கப்பட்டது. விழாவில் பிரபல பாடகி பி. சுசீலா, நடிகர்கள் நாசர், ராஜேஷ், சீர்காழி சிவசிதம்பரம், இயக்குநர் சந்தான பாரதி, நடிகை சச்சு உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். 2026 தேர்தலில் எந்த கட்சி எப்படி ஓட்டு வாங்கப் போகிறது என்பதை மக்கள் பார்க்கத்தான் போகிறார்கள் என கோவை விமான நிலையம் வந்த பாஜ மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் செய்தியாளர்களிடம் கூறினார்.
தமிழகத்தினுடைய இடைத்தேர்தல் அப்படிங்கிறது எப்படி வந்து அராஜகமா நடத்துறாங்க, பணபலத்தை எப்படி அதிகார பலத்தை காட்டுறாங்க அப்படிங்கறதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இதையும் மீறி மக்கள் சக்தி மீது நம்பிக்கை வைத்து தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்தலில் போட்டியிடுகிறது. அதனால இதுல அதிமுக வந்து ஏன் போட்டியிடல அப்படின்னா அதுக்கு அவங்க காரணத்தை சொல்லட்டும். 2026 தேர்தலில் எந்த கட்சி எப்படி ஓட்டு வாங்க போகுது அப்படிங்கிறத மக்கள் பார்க்க தான் போறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட எதிர்பார்ப்புகளை வந்து சொல்லிட்டு இருக்கலாம். ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படிங்கிறது தமிழகத்துல அதுவும் வரக்கூடிய 2 ஆண்டு காலம் மக்களுடைய பணியை செய்து ஒரு வெற்றி முகமான கூட்டணியாக மாறப்போகிறது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கூட தேசிய ஜனநாயக கூட்டணி அவங்களோட எங்களோட கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர் வந்து நிக்கிறதுக்காக நாங்க ஆதரவு கொடுக்க போறோம். தேர்தலில் கடுமையா பணியாற்ற போறோம். மக்கள் வந்து மக்களை தேர்தல் அப்படிங்கிறது என்ன, ஒவ்வொரு அரசுக்கும் ஒவ்வொரு கட்சிக்கும் வந்து எப்படி வந்து மக்கள் மதிப்பீடு கொடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு தான். ஆனாலும் இந்த தேர்தலில் நாங்கள் தைரியமாக போட்டியிடுகிறோம் அப்படிங்கறத விஷயம். மக்களுடன் நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கறத எங்க தகவல்.
ஹோசூரில் அரிமா சங்கம், இந்திய மருத்துவர் சங்கம் மற்றும் மனித மேம்பாட்டு சங்கம் சார்பில் உலக சுற்றுச்சூழல் தின மினி மாரத்தான் நடைபோட்டி மற்றும் ஓட்டப்பந்தயம் நடைபெற்றது. மாவட்ட வன அலுவலர் கார்த்திகேயனி துவக்கி வைத்தார். 10 வயது முதல் 50 வயதிற்கும் மேற்பட்டோர் 5 கிலோமீட்டர் மற்றும் 10 கிலோமீட்டர் என 2 பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றது. ஆண்கள், பெண்கள், சிறியவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள் என 2000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். வெற்றி பெற்றவர்களுக்கு 1.5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணம் பரிசாக வழங்கப்பட்டது.